உங்க வாழ்க்கையில சத்துரு உங்களை ஒடுக்கிக்கிட்டே தான் இருப்பான். நாள்தோறும் ஒடுக்குவான். இந்த திங்கக்கிழமை என்ன ஒடுக்க போறான்னு எனக்கு தெரியல, இந்த செவ்வாய்க்கிழமை உங்களை என்ன விழுங்க பார்க்கறான்னு எனக்கு தெரியல, அதே மாதிரி பொல்லாப்பு செய்வதற்கு புதன்கிழமை காத்திருக்கானான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒன்னே ஒன்று தெரியும், உங்களை வழி நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லி அவனை ஜெயிக்க நீங்க இப்பவே ஆயத்தமாயிருங்க. அல்லேலூயா. எனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதே பாஸ்டர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சோர்ந்து போயிருவீங்க. எனக்கு அவன் போராட்டத்தை கொண்டு வருவான், அதுதான் எனக்கான அடையாளம். நான் தேவனோடு இருக்கிறனால தான் சத்துரு என்னோட போராடுறான். ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருந்தனால தானே பிசாசு அவங்கள தேடி வந்தான். புரியுதா நான் சொல்றது? தேவனுடைய திட்டத்துக்குள்ள இருக்கிறனால தான் சத்துருவே வருகிறான் நம்ம கூட. இங்க நம்ம பார்க்கிறோம், நாள்தோறும் தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அதை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. ஆனா ஒவ்வொரு நாளும் எனக்கு ஜெயம் உண்டு. போராட்டம் இருக்குதுன்னா என்ன உண்டு? ஏஞ்சல், பரீட்சை இருக்குதுன்னா என்ன இருக்கும்? பரீட்சை இருக்குது என்ன, நாளைக்குலேருந்து ஒரு வாரம் பரீட்சை ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிறோம். பரீட்சை இருக்குதுன்னா என்ன இருக்கும்? ஜெயமும் அதுக்குள்ளே தான் இருக்கும், தோல்வியும் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அதில் ஜெயம் நமக்கு இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்துட்டார். அல்லேலூயா. நீ தோற்று போவதில்லைங்கிறார் நம்மளை பார்த்து. உன் வாழ்க்கையில் ஒருத்தனும் உன்னை மேற்கொள்ள முடியாதுங்கிறாரு. எவ்வளவு பெரிய எரிய கோட்டையா இருந்தாலும் உனக்கு தாண்டா ஜெயம். மீதியானவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் உனக்கு தான் ஜெயம். உன் பேர்ல உன் பேரையே அழிச்சாலும் உனக்கு தான் ஜெயம். உன் பேரை பெருமைப்படுத்துவேன். யாரோ ஒருத்தங்க நம்ம கூட இல்லை, யாரோ நமக்கு ஆதரவா இல்லை. நம்மை உண்டாக்கின தெய்வம் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன் என்று சொன்னவர் தான் இன்னைக்கு சொல்றார். இந்த சத்துருவெல்லாம் பார்த்து பயப்படாத, அவன் உன்னை ஒடுக்குவான், உன்னை விழுங்க பார்ப்பான். நாள்தோறும் இருதயங்களுக்குள்ள பொல்லாப்ப வைத்து அநேகர் வந்து உங்களை குறை சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையை கேலியா பேசுவாங்க, ஏளனமா பேசுவாங்க. ஆனா எதற்கும் நீ பயப்படக்கூடாது. அப்பதான் நீ சத்துருவை ஜெயிக்க முடியும். எங்க ஆண்டவர் எல்லா ஜெயத்தையும் வச்சுட்டு நீங்க தான் ஜெயிக்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆமென் சொல்லுங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்காக தான் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு. நீங்க ஜெயிக்கிறதுக்காக தான் தைரியத்தை கொடுத்திருக்கிறார். எந்த விசுவாசி பதறாங்களோ, எந்த விசுவாசி குழம்புறாங்களோ, எந்த விசுவாசி அவிசுவாசத்துக்குள்ள போய் அழுது ஒப்பாரி வைக்கிறாங்களோ அவங்களால ஜெயத்தை பார்க்க முடியாது. நீ என் வாழ்க்கையில இருளை கொண்டு வந்தா பிசாசே, கர்த்தர் எனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார்னு சொல்லணும்.